என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம ஒரு சின்னதாக மணி சேவிங் சேலஞ்ச் வந்து பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, யார் வேணாலுமேவும் பண்ண முடியும். இது எங்கள் ஊர் பக்கம் எல்லாமேவும் ஹோம் மேக்கராக இருக்கிற அத்தனை பேருமேவும் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். அதை வந்து நம்ம ஒரு சின்னதாக ஒரு ஸ்டார்ட் அப் மாதிரி எடுத்து பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அப்படின்றதுனால தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த சேமிப்பை நம்ம எப்படி பண்ண போகிறோம், எதெல்லாம் கட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சேமிப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக 1 இயருக்கு நம்ம பண்ணி முடிக்க முடியும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது சேஞ்ச் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபேமிலி க்ரோத்தப்புக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமும் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் தான் என்னோட மோட்டிவேஷன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களா இருந்தீங்க அப்படின்னா என்னோட வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் பண்ணுறதும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் மட்டும்தான் என்னோட மோட்டிவேஷன். ப்ளீஸ் எனக்காக இதை பண்ணுவீங்களா நீங்கள்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சேமிப்பு என்ன அப்படின்றத நான் மிடில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி எந்தெந்த விஷயங்களெல்லாம் நம்ம கண்ட்ரோலாக இருந்தோம் அப்படின்னா, கவனம் எடுத்து பண்ணணும் அப்படின்னா இந்த சேமிப்பை நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்த நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்க்கலாம். வீட்டில் பொதுவாகவேவும் என்னென்ன செலவுகள்லாம் இருக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம். அப்படின்னா தான் அந்தந்த செலவுகளை நம்ம எப்படி கண்ட்ரோலாக இருந்து நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்ற அத்தனை விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு கிராசரிஸ் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம். அப்படி நீங்கள் கிராசரிஸ் பர்ச்சேஸ் பண்ணும்போது வீட்டில் என்ன இருக்குது இல்லை அப்படின்றத செக் பண்ணணும். செக் பண்ணதுக்கு அப்புறமா அதுக்கான டு do list வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். ப்ரிப்பேர் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து ஷாப்க்கு போகணும். அப்படி ஷாப்க்கு போகும்போதுமேவும் இதுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு தான் ஆகும் அப்படின்னு சொல்லி பர்டிகுலராக நீங்கள் அமௌண்ட் எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த இடத்துலையேவும் உங்களோட செலவு வந்து கண்ட்ரோல் ஆக்கப்படுது. கண்ட்ரோல் ஆச்சு அப்படின்னா அதுக்காக நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறீங்களோ அந்த அமௌண்ட் உங்களுக்கு மிச்சமாகும் இல்லையா? இந்த மாதிரி தான் நம்மளோட சேமிப்பை சின்ன சின்னதாக பண்ணணும். அதுக்கடுத்து காய்கறி, வெஜ், நான்வெஜ் இந்த மாதிரியான ஐட்டம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எங்கே போய் எப்படி வாங்கணும் அப்படின்னா நம்மளோட பணம் நல்லா மிச்சமாகும் அப்படின்றத கொஞ்சம் யோசிக்கணும். யோசிச்சிங்க அப்படின்னா உங்களோட பணம் வந்து நிறைய மிச்சமாக ஆரம்பிக்கும். ஃப்ரெஷ்ஷாக தான் வேணும், நான் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் தான் போய் வாங்குவேன் அப்படின்னு நினச்சா அங்கேயுமேவும் நல்லா இல்லாத கொடுக்குறவங்களும் இருக்க தானே செய்கிறாங்க. மார்க்கெட்டில் போகணும் அப்படின்னா நல்லதை கொடுக்குறவங்களும் இருக்க தானே செய்கிறாங்க. நம்மளுக்கு எப்படி என்ன தேவை அப்படின்றத கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சம் மாற்றி யோசிங்க. இந்தந்த சீசனில் கிடைக்கிற வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், நான்வெஜ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எது உங்களுக்கு வேணும் வேண்டாம் அப்படின்றதையும் டிசைட் பண்ணுங்கள். எவ்வளோ குவான்டிட்டி பண்ண போகிறீங்க அப்படின்றது இந்த இடத்துல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபுட்டு வந்து வேஸ்ட்டே ஆகக்கூடாது. அப்படி வேஸ்ட் ஆகிற பட்சம் ஆகும்போது அதை நெக்ஸ்ட்டு டைமுக்கு நம்ம வந்து லெஃப்ட் ஓவர் பண்ணி சமைக்கிறதுக்கான பிளானிங்கும் நம்மள்கிட்ட வந்து இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் அதோட குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வழியை வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஏன் இதை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் சமைச்சு வீணாக தான் போட்டுட்ருக்கிறோம். இப்போல்லாம் ஒரு டைம் சமைச்சதா அடுத்த வேலைக்கு வந்து யாருமே சாப்பிட்றது கிடையாது. அந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். அப்படி தான் பண்ணுவீங்க அப்படின்னா கரெக்டாக அளவாக சமைச்சுக்கலாமே, இவ்வளோதான் நம்மளோட லிமிட் அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு வாரம் 2 வாரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களோட லிமிட்குள்ளே நீங்கள் வந்துடுவீங்க. உங்களோட அமௌண்ட்டும் நிறையாவே மிச்சமாகும். ஃபுட்டையும் நீங்கள் எப்போவுமே வேஸ்ட் பண்ண மாட்டீங்க.
அடுத்தது என்ன அப்படின்னா கேஸ். இந்த இதை ஃபுட்டை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி கரெக்டாக கவனம் எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே கேஸுக்கான பில் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். 2 மாதத்துக்கு ஒருக்க வந்து நீங்கள் கேஸ் வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. 2 மாதத்துக்கு ஒருக்க அப்படின்னா இங்கேயே உங்களுக்கு 500 ரூபா மிச்சமாகுது இல்லையா? இந்த மாதிரி தான் நம்மளோட சேமிப்பு வந்து பண்ண ஆரம்பிக்கணும். எந்தெந்த இதை எப்படி சமைச்சோம் அப்படின்னா நம்மளோட கேஸ் வந்து நிறையா மிச்சமாகும் அப்படின்றதையும் கொஞ்சம் யோசிங்க. நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் கற்றுக்க ஆரம்பிங்க. கவனம் எடுத்து எதை நம்ம பண்ண ஆரம்பிக்கமோ அப்போ தான் நம்மளோட மணி வந்து ரொம்பவுமே மிச்சமாகும். மணி மட்டும் இல்லை, டைமும் மிச்சமாகணும் இல்லையா? அதுக்கு தகுந்த மாதிரி மீல் பிளானையும் வச்சுக்கோங்க. உங்களோட மீல் பிளானு ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் உங்களுக்கு அதிகமான வேலை கொடுக்கறதா வந்து இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து உங்களோட மீல் பிளானை ஃபஸ்ட்டு செட் பண்ணுங்கள். நமக்கு தகுந்த மாதிரி, நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நீங்கள் மாற்ற ஆரம்பிக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கான டைம் மிச்சமாகும், மணி மிச்சமாகும். நீங்கள் உங்களுக்கான நேரம் கிடைக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு என்ன, உங்களால் என்ன பண்ண முடியும், உங்களுக்கான ஏர்னிங்ஸ் எப்படி உருவாக்க முடியும் அப்படின்னு எல்லாத்தையுமே நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் வேணும் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருங்க. அடுத்து கரண்ட் பில் எடுத்துக்கலாம். கரண்ட் பில்லை பொறுத்த வரைக்கும் தேவை தேவையில்லை அப்படின்றத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணுங்கள். எவ்வளோ நேரம் இந்த ரூமில் வந்து தேவையில்லாமல் ஃபேன்ஸ்லாம் ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இது சம்மந்தமாக வந்து நம்ம நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோவோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். எப்படி கரண்ட் பில்லை மிச்சம் பண்ணலாம், எப்படி கேஸை வந்து மிச்சம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கிராசரிஸ்க்குமே போட்டிருக்கிறோம், ஷாப்பிங் கண்ட்ரோலுக்கு போட்டிருக்கிறோம், எல்லா விதத்துக்குமேவும் நம்ம வீடியோஸ் வந்து கொடுத்துருக்குறோம் செப்பரேட் செப்பரேட்டாகவும். அதோட வீடியோவோட லிங்க், பிளேலிஸ்ட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணுறது, எது இப்போ என்ன தேவை, இந்த ஃபெஸ்டிவலுக்கு இது வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான பிளானிங்கை ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடியே நம்ம ஆரம்பிக்கலாமே. ஆஃபர்ஸ்னால் ஆஃபர்ஸில் எப்படி வாங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையுமேவும் 100 ரூபா 200 ரூபா மிச்சமாகிறது தான் நம்மளோட சேமிப்பாக மாற ஆரம்பிக்கும். அதனால் உங்களுக்கு என்ன வேணும் வேண்டாம் அப்படின்றத உங்களுக்குள்ளே பேசி ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணுங்கள். நீங்கள் உங்ககிட்ட பேசியே ஆகணும். அதுக்கடுத்து வந்து டிரான்ஸ்போர்ட் எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சின்ன டிஸ்டன்ஸ், இப்போ வாக்கிங் போயிட்டு வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வாக்கிங் போய் வாங்கிட்டு வர்ற பொருட்களை வந்து நீங்கள் நடந்து போய் வாங்கிட்டு வந்துடலாம். பெட்ரோலுக்கான செலவு வந்து கொஞ்சம் குறையும் இல்லையா? நானுமே இந்த விஷயத்தில் கொஞ்சம் மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா பாப்பாவை வந்து நான் பஸ்ஸுக்கு கூப்பிட போகிறதுக்கு நான் வந்து பைக் எடுத்துகிட்டு தான் போவேன். இனிமேல் நடந்து போகலாமே, அவளையும் கொஞ்சம் நடக்க வைக்கலாமே அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கிறேன். நானும் நிறையா மாற்றிக்கிறேன். இந்த விஷயங்கள் எல்லாமேவும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்றத மட்டும்தான் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த ஒரு விஷயம் நான் பண்ணல, இனிமேல் பண்ணுறேன் உங்ககிட்ட இப்போ சொல்கிறேன் நான். அடுத்து வந்து டியூஷன் வந்து நம்ம குழந்தைங்கள வெளியில் அனுப்பி சொல்லி கொடுக்கறதுக்கு நம்ம அனுப்பினோம் அப்படின்னா அதில் 200 ரூபா 300 ரூபா வந்து அவங்களுக்கு நம்ம அமௌண்ட் கொடுக்குறோம் இல்லையா? அதை வந்து நீங்களே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் உங்களுக்கு மிச்சம் தானே. மிச்சம்ன்றது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களோட குழந்தைங்களை எப்படி ட்ரைன் அப் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து இன்னும் 4 பசங்க உங்ககிட்ட படிக்க வந்தாங்க அப்படின்னா நீங்கள் இப்போ 300 ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் 4 பேர் வரும்போது உங்களுக்கு 1200 ரூபாய் ஏர்னிங்காக கிடைக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷத்தை ஃபஸ்ட்டு அனுபவிக்க ஆரம்பிங்க. அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து சம்பாதிக்கணும் அப்படின்ற ஆசை வந்து நம்மளுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். நாளைக்கு உங்களுக்காக பெஸ்ட்டு 10 ஏர்னிங் இப்போ லேட்டஸ்ட்டாக கரண்ட்டில் இருக்கிறது சம்மந்தமாக நான் வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன சேலஞ்ச் அப்படின்னு சொல்லி ரிவீல் பண்ணிடுறேன். 52 வீக் சேலஞ்சை தான் நம்ம எடுத்து பண்ண போகிறோம். இதை தான் எங்கள் ஊர் சைடில் சந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. வாரம் வாரம் அவங்களால முடிஞ்ச அமௌண்ட்டை எடுத்து கொண்டு போய் அந்த சந்தா பிடிக்கிறவங்க கிட்ட போய் கட்டுவாங்க. 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய், 1000 ரூபாய் இந்த மாதிரி வந்து கட்டுவாங்க. மேக்ஸிமம் 1000 ரூபாய் யாரும் கட்ட மாட்டாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட்டு இது வந்து எதுக்காக நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கணும். இப்போது ஏதோ ஒரு ஃபெஸ்டிவலை கனெக்ட் பண்ணி, இப்போ ஊரில் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா தீபாவளிக்கும் திருவிழா இந்த ரெண்டு ஃபங்க்ஷனையும் டார்கெட் பண்ணி வந்து இந்த ரெண்டு சீட்டு வந்து பிடிப்பாங்க. இந்த செலவுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்ல. இப்போ 100 ரூபாய் போட்டோம் அப்படின்னா 5200 ரூபாய் ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும் இல்லையா? இந்த மாதிரி வந்து கொஞ்சம் யோசிங்க. நீங்கள் எதுக்காக சேமிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி டார்கெட் ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ 200 ரூபாய் சேமிக்க ஆரம்பிச்சிங்க வார வாரம் அப்படின்னா 10,400 ரூபாய் சேமிச்சிருப்பீங்க. 500 ரூபாய் சேமிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா 26,000 ரூபாய் சேமிச்சிருப்பீங்க. 1000 ரூபாய் வந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் சேமிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா 52,000 ரூபாய் சேமிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. சின்னதாக தான் வார வாரம் வந்து 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய், 1000 ரூபாய் இப்படின்னு தான் நீங்கள் சேமிக்க ஆரம்பிக்க போகிறீங்க. ஆனால் அதோட முடிவில் அதோட ரிசல்ட் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். உங்களோட தேவையை பொறுத்து உங்களோட அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கான கோல் அப்படின்றது வேணும். உங்களோட கோலை ரொம்ப பெருசாக வைங்க. பெருசாக வைக்கும்போது மட்டும்தான் நீங்கள் அதுக்காக போராடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட ஆரம்பிப்பீங்க. இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 100 ரூபாய் இல்லை 200 ரூபாய் இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு வாரம் கூட தவறாமல் நீங்கள் வந்து அமௌண்ட்டை போட்டுகிட்டே வாங்க. இதுக்கு வேறு எந்த சேமிப்பு மெத்தடுமே வேண்டாம். உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன உண்டியல் போதும். உண்டியல் கூட இல்லையா ஒரு டப்பா வச்சுக்கோங்க. அந்த டப்பாவில் வந்து நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது எவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு மட்டும் பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் சேமிக்க பழகிட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் விடவே மாட்டீங்க. தொடர்ந்து பண்ணணும் பண்ணணும் உங்களுக்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டுட்டே இருப்பீங்க. இந்த சேமிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்ததான் உங்களோட ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவான ஃபினான்ஷியல் சம்மந்தமாக டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இதை வந்து நான் எவ்ரி வீடியோவில் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறதா. என்ன அப்படின்னா மாதம் பிறந்த உடனேயும் எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டை வந்து நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ண போகிறீங்க, கொடுக்க போகிறீங்க அப்படின்றத வந்து ஸ்ப்ளிட் பண்ணி எழுத ஆரம்பிங்க. எழுதுனீங்க அப்படின்னா தான் தெரியும் உங்களுக்கு மாதத்தோட கடைசியில் நம்ம செக் பண்ணி பார்க்குறதுக்கு. செகண்ட் டிப் என்ன அப்படின்னா ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் உங்களோட எக்ஸ்பென்சஸ் மொத்தமேவும் நீங்கள் எழுதணும். அது 1 ரூபாயாக இருந்தாலும் சரி, 100 ரூபாயாக இருந்தாலும் சரி, 1000 ரூபாயாக இருந்தாலும் சரி, ஆனால் கண்டிப்பாக உங்களோட நோட் புக்கில் அது வந்து இருக்கணும். தேர்ட் டிப் என்ன அப்படின்னா வாரத்துக்கு ஒரு தடவை வந்து செக் பண்ணி பாருங்க. இந்த கேட்டகரிக்கு இவ்வளோ அமௌண்ட் ஆயிடுச்சா, அப்போ இந்த கேட்டகரிக்கான செலவை வந்து நம்ம குறைக்க ஆரம்பிக்கணும். இன்னும் 3 வாரம் இருக்குது, இதுக்கான பணம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பட்ஜெட் வந்து பழக ஆரம்பிக்கும். உங்களுக்கான பட்ஜெட்டை நான் மேக் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ப்ராப்பர் பட்ஜெட்டை நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஃபைனலாக மந்த் எண்டில் எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி டோட்டலாக கால்குலேஷன் பண்ணி ஒவ்வொன்றையும் போட்டீங்க அப்படின்னா தான் எதுக்காக அதிகமாக செலவாயிருக்கு, எதுக்காக கம்மியாக செலவாயிருக்கு, இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஓகேவா, நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணதும் நீங்கள் செலவு பண்ணதும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்தந்த விஷயங்களெல்லாம் மறக்காமல் கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.